ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அழகுல தெளிவா இருக்கக்கூடிய ஒரு தருணம், அன்புல தெளிவா இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் உங்க ராசியில இருக்கு. ஒரு பதினஞ்சும் ஒரு இருபதும் முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்க பாவுன்னு சொல்லுவேன், கஷ்டப்படுவீங்க. உங்க ஜாதகத்துக்கு ரெண்டு தாரத்து தோஷம் இருக்கு. ஆசை பாச அன்பா பண்பா அனுசரணையா அந்த டீனேஜ்ல காதலிச்சாலோ நிக்காது. ஒரு கட்ட காலத்துல வந்து குரு தசையும் நடக்கும். கல்யாணமே ஆயிருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு கூட இருக்கக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல வரும். உலகமே வியக்கக்கூடிய தளவுக்கு உண்டான பேரும் புகழும் அடைவீங்க. படிச்சு பண்புள்ள பெரிய வேலையில வரக்கூடிய தருணமும் உங்களுக்கு இருக்கு. உங்க ஜாதகத்திலையும் யோகங்கள் வருது. அனுசரிச்சு போங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழாதீங்க. மூணு வேளை சோறு, போட்டுக்க துணி, தங்க ஒரு தூங்குறதுக்கு ஒரு இடம் கிடக்குச்சுன்னா அற்புதமா வாழக்கூடிய நேரம் உண்டு. படிக்கிற பெண்கள் ஒரு டிப்ரெஷன்ல இருப்பீங்க. தனியான வீடு கேட்பீங்க, கோபம் படுவீங்க, குணம் இருக்கும். உங்களை மதிச்சாதான் நீங்க மதிப்பீங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டீங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணமும் ரிஷபராசி பெண்கார பெண்களுக்கு குணாதிசைகள்லாம் இருக்கு. நேசிங்க உங்க தாய் தகப்பனை, வரக்கூடிய கணவனு, புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா வாழ்றதுக்கு உண்டான வழிமுறையை பண்ணுங்க. லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் உண்டு. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy K G F. Bhakthi Info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு பிப்டீன் இயர்ஸ்க்கு முப்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கறத தெல்ல தெளிவா சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்ல, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷம் முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த ரிஷபராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். சூரியன், சந்திரன், செவ்வாய்.
அப்ப சந்திரன் இருக்கக்கூடிய ராசி தான் ரொம்ப தெளிவான ஒரு ராசினே கூட சொல்லலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அழகுல தெளிவா இருக்கக்கூடிய ஒரு தருணம், அன்புல தெளிவா இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் உங்க ராசியில இருக்கு. படிக்கக்கூடிய பிரில்லியன்ட்டும் நீங்க தான். ஆனா உங்க ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் வயசு, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போன சொல்ல போனா ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல, ஒரு பதினஞ்சு ஒரு இருபதும் முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க பாவுன்னு சொல்லுவேன். கஷ்டப்படுவீங்க, நஷ்டப்படுவீங்க, ஏமாறுவீங்க. உங்க ஜாதகத்துக்கு ரெண்டு தாரத்து தோஷம் இருக்கு. ஆசை பாச அன்பா பண்பா அனுசரணையா அந்த டீனேஜ்ல காதலிச்சாலோ நிக்காது. தாய் தகப்பனுக்கு இடையூறு விற்கக்கூடிய அளவுக்கு ஏமாந்து போனீங்கன்னாலும் நீங்க ஏமாற்றம் அடைவீங்க. அந்த நைன்டீன் இயர்ஸை தாண்டி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு மேல நீங்க கல்யாணம் பண்ணா தான் நிற்கும். நிறைய டாக்டர் படிக்கக்கூடிய ஆசைகள் நிறைய இருக்கும். வெளியூரு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்களா இருக்கும். ரிஷபராசிக்கார பெண்கள் பொதுவாவே பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னாவே உங்க ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஃபியூச்சர் எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு திருமணம் எப்படி நடக்கும், காதல் திருமணமா அரேஞ்சு திருமணமா, என் பிள்ளைங்க என் கணவர்லாம் எப்படி இருப்பாங்க கிட்ட ஃபியூச்சரை கேட்டுக்குங்க. படிச்சா படிச்சுக்கிட்டே போகணும், படிப்புக்கு எல்லையே கிடையாது. அப்படி இருக்கிற தருணத்துல நீங்க ஏமாந்து உங்க வாழ்க்கையில இருதாரத்து தோஷம் அமையக்கூடிய ஜாதகம்னா அது ரிஷபராசி தான். ஒரு கட்ட காலத்துல வந்து குரு தசையும் நடக்கும். கல்யாணமே ஆயிருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு கூட இருக்கக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல வரும். இல்லைன்னா பதினஞ்சு பதினேழு வயசு ஆன உடனே உங்க ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்தோ இல்ல உங்க வீட்டுக்கு அருகாமையில ஒரே ஒரு ரெட்டை நாகம் ஒண்ணு வாங்கி அதுக்கு பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணிடுங்க. கணவன் மனைவிக்கு எந்த குறையும் வராது. உலகமே வியக்கக்கூடிய தளவுக்கு உண்டான பேரும் புகழும் அடைவீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மை வரும். தான் கணவன் பிள்ளைங்க தான் மாமியார் மாமனாரோட அற்புதமா வாழக்கூடிய தருணங்கள்லாம் உண்டு. சிறு வயசுல ஏமாறக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் ரிஷபராசியில நிறையவே உண்டு. கவனம் தேவை ரிஷபராசிக்காரங்க.
ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஆசை பாசம் அன்புக்கு அடிபணிஞ்சிருக்கக்கூடிய தருணத்துல தான் நீங்க ஏமாறுவீங்க. படிச்சு பண்புள்ள பெரிய வேலையில வரக்கூடிய தருணமும் உங்களுக்கு இருக்கு. உங்க ஜாதகத்திலையும் யோகங்கள் வருது. ரிஷபராசி சுக்கிரனுக்கு அதிபதியா இருந்தாலும் காசு பணம் எல்லாம் உங்க ஜாதகத்துல நிறையவே இருக்கு. அனுசரிச்சு போங்க, ஆடம்பர வாழ்க்கை வாழாதீங்க. மூணு வேளை சோறு போட்டுக்கு துணி, தங்க ஒரு தூங்குறதுக்கு ஒரு இடம் கிடக்குச்சுன்னா அற்புதமா வாழக்கூடிய நேரம் உண்டு. இந்த பிஸ்னஸ் மைண்டு, மூளை ஷார்ப்பா இருக்கக்கூடியது, இதெல்லாமே ரிஷபராசிக்காரங்க தான். ஆனா ரொம்ப கவனம் தேவை. ஒரு இருபது வயசுல இருந்து ஒரு இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும், பதினெட்டு வயசுல இருந்தே வச்சுக்கோங்க, பதினெட்டுல இருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் படிக்கிற பெண்கள் ஒரு டிப்ரெஷன்ல இருப்பீங்க. தனியான வீடு கேட்பீங்க, கோபம் படுவீங்க, குணம் இருக்கும். உங்களை மதிச்சாதான் நீங்க மதிப்பீங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டீங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணமும் ரிஷபராசி பெண்கார பெண்களுக்கு குணாதிசைகள்லாம் இருக்கு. சொல்ல போனா நாற்பது வயசுக்கு ஆயிடுச்சுனாமே ஞானி ஆயிடுவீங்க. தெய்வ பலன் கிடைச்சி ஆன்மீக தோரணையில பல ஆன்மீக கோயில்களுக்கு போய் வாழ்க்கை தெளிவாயக்கூடிய தன்மையில தாம்புள்ள குட்டிங்களுக்காகனே வாழக்கூடிய தத்துவத்தை பக்குவத்தை நீங்க அடைஞ்சிருவீங்க. மேன்மை வரக்கூடிய ஒரு தருணம்லாம் உங்க ஜாதகத்துல நிறையவே இருக்கு. நேசிங்க உங்க தாய் தகப்பனை, வரக்கூடிய கணவனு புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா வாழ்றதுக்கு உண்டான வழிமுறையை பண்ணுங்க. லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் உண்டு. எல்லாமே நம்ம அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க, நம்ம வாழ்க்கை தெளிவா வாழணும்னு சொல்லக்கூடிய தருணத்தை நீங்க ஏற்படுத்திக்கிங்க. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க jodhidar karuppasamy kgf. என்ன நீங்க பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணும்னா கூகுள் மேப்ல kgf கருப்பசாமின்னு போட்டீங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது மூணு எலுமிச்சம்பழம், பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளால நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.